தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் திகதி சித்திரை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஒரு சில தினங்கள் வந்து நான் காணொளிகள் வந்து பதிவேற்றம் செய்யவில்லை. அதாவது என்னுடைய ஸ்டைல்ல அந்த காணொளிகளை நான் பதிவேற்றம் செய்திருக்கேன். காரணம் ஒரு சில உடல் நல குறைபாடுகளினால இப்ப எனக்கு ஓகேயா இருக்குது சிறிதளவு. அதனால நான் சில செய்திகளை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படி என்று சொல்லி நினைக்கின்றேன். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற விடயம் தென்னிலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம். அதாவது நீங்கள் அறிந்திருப்பீர்கள், டான் பிரியசாத் என்பவர் வந்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அப்ப இது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில பேச போகின்றோம். எதற்காக இந்த கொலை நடைபெற்றது, இதன் பின்னணியில் என்னென்ன விடயங்கள் எல்லாம் இருக்கின்றது என்று சொல்லி ஃபுல்லா வந்து ஒரு அனலைஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். அதைத்தான் இன்னைக்கு ஒரு செய்தி தொகுப்பா உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். முதல்ல நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இந்த டான் பிரியசாத் என்பவருடைய மரணம் வந்து அவ்வளவு முக்கியமா? இவர் வந்து இலங்கை வரலாற்றில அவ்வளவு பெரிய மனிதரா, அவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று தலைவரா அப்படி என்றெல்லாம் கேட்டீங்கள் என்று சொல்லி சொன்னா அம்மா சத்தியமா இல்ல. ஆனால் இவர் எதற்காக முக்கியத்துவம் பெற்றவர் என்று சொல்லி சொன்னால், இவர் தன்னை ஒரு தேசியவாதியாக காட்டிக்கொள்கின்றார். அதாவது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த தென்னிலங்கையில வந்து தங்களுடைய இனத்தை பற்றி, இந்த இனத்துவேசம் பற்றி கதைப்பவர்கள்ல இவரும் ஒரு முதன்மையான நபர் என்று சொல்லப்பட்டது சொல்லலாம். அந்த அடிப்படையில் இவர் அடிக்கடி கைது செய்யப்பட்ட சம்பவங்களும் நடைபெற்றிருக்கின்றது தான் கைது செய்யப்பட்ட சம்பவங்களும் நடைபெற்றிருக்கின்றது. இந்த வகையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், நேற்றைய தினம் இரவு அவருடைய கொழும்பு இல்லத்தில் வைத்து அவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இதன் அடிப்படையில் அவர் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் காலையில தான் அவர் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வமான செய்திகள் எல்லாம் வெளியாகி இருந்தது. சரி, இவருடைய கொலை சம்பவம் இப்ப உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இவர் கொலை செய்யப்பட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதற்கு முதல்ல ஒரு கதை ஒன்று சொல்லப்படுகின்றது. என்னென்று சொல்லி சொன்னால், இவர் நேற்றைய தினம் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகிய சம்பவத்துல இவரை வந்து உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருந்த நிலையில இவர் உடனடியாக உயிரிழக்கவில்லை. அப்படி உயிரிழக்காமல் இருந்த பொழுதும் இவரை பிண அறையில் வைத்திருந்தார்கள் அப்படி என்று சொல்லி இப்போ ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்படுகின்றது. அதாவது இவர் சாகிறதுக்கு முதல்லயே இவரை கொண்டு போய் அந்த பிண அறையில வச்சுட்டாங்களாம் அப்படி என்று சொல்லி இப்போ ஒரு பலத்த குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இதனுடைய உண்மை பொய்கள் எல்லாம் தெரியாது. ஆனா இது ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக மாறி போயிருக்கின்றது. இது ஒரு புறம் இருந்திருக்கின்றது. உண்மையில இந்த டான் பிரியசாத் என்கின்ற நபர் யார்? இவர் நான் சொன்ன மாதிரி ஒரு தேசிய தேசியவாதிய, தன்னுடைய இனத்தை பற்றி அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர். கடந்த காலங்கள்ல பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இந்த காலி முகத்திடல் போராட்டமாக இருக்கலாம், அதே மாதிரி பாராளுமன்றத்திற்கு அருகாமையில் நடந்திருக்கக்கூடிய போராட்டமாக இருக்கலாம். அந்த போராட்டங்களில் கலந்து கொள்பவர்களை அச்சுறுத்தும் விதமாக செயற்பட்டவர்களில் மிக முக்கியமான ஒரு நபராக பார்க்கப்படுபவர் இவர்.
இலங்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள்ல பல்வேறுபட்ட நிகழ்வுகள் வந்து அரங்கேறிக்கொண்டே இருக்குது. மாசி மாதத்துல இருந்து ஏகப்பட்ட கொலைகள் கொலைகளா தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. இப்ப இந்த அனுர அரசாங்கத்தினுடைய காலத்துல வந்து அனுர அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வந்து இப்ப ஆறு மாத கால பகுதி வந்து நிறைவடைய போகின்றது. அப்ப இந்த கால பகுதிகள்ல அடுத்தடுத்த நாட்டுல வந்து துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. அப்ப இது தொடர்பாக ஏன் இப்படி இந்த துப்பாக்கி சூட்டு கலாச்சாரம் என்பது உருவாகி இருக்கின்றது அப்படி என்று சொல்லி ஒரு பேசு பொருளே சமூக மட்டத்துல போய்கொண்டு இருக்குது. அப்ப இதனுடைய பின்புலமாக என்ன இருக்கலாம் என்று சொல்லி சமூக ஆர்வலர்கள் விமர்சிக்கின்றார்கள் அப்படி என்று சொல்லி சொன்னால், இதன் பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய குற்றங்களை மறைத்துக் கொள்வதற்காக, அதாவது அனுர அரசாங்கம் இப்ப வந்ததுல ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நிறைய விதமான குற்றங்களை அப்படியே களைந்து எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். அப்ப இந்த குற்றவாளிகள் சிக்கப்பட்டால், அதாவது இதுல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் சிக்கப்பட்டால் பின்னால் இருக்கக்கூடிய அந்த பெரும் புள்ளிகளும் வந்து சிக்குவார்கள். அதனாலதான் இவர்கள் இப்படியானவர்களை போட்டு தள்ளிட்டா அதற்கான சாட்சியங்கள் அழிந்துவிடும் என்பதற்காகத்தான் திட்டமிட்டவாறாக இவ்வாறான கொலை சம்பவங்கள் எல்லாம் அரங்கேறிக் கொண்டிருப்பதாகவும் சமூக மட்டத்தில் விமர்சகர்களினாலும் அரசியல் ஆலோசகர்களினாலும் பலத்த மாதிரியாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இன்னும் ஒரு புறம் சொன்னால், இந்த டான் பிரியசாத் என்கின்ற இந்த நபர் வந்து ஆஹ் மஹிந்த ராஜபக்ஷ அவரினுடைய கைக்கூலி என்றும் சொல்லப்படுகின்றது. இதே மாதிரியாக இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம், இந்த வருஷத்தினுடைய ஜனவரி மாதம் இறந்து விட்டார் அப்படி என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருந்தது. அப்படி அந்த தகவல் வெளியாகி ஒரு சிறிது நாளுக்குள்ள இவர் துபாயிலிருந்து இலங்கைக்கு வந்திருக்கிறார். இலங்கைக்கு வந்த இவர் வந்து விமா இது இலங்கைக்கு வந்தவர் விமான நிலையத்திலேயே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் கைது செய்யப்படுவது அது முதல் தடவை கிடையாது. பல்வேறுபட்ட கைதுகள் இவர் மேல மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது கடந்த காலங்கள்ல. அது மாத்திரம் இல்லாமல் இந்த கொழும்புல இருக்கிற தமிழ் வர்த்தகர்கள் இருக்கணும் தானே, அவர்களை மிரட்டி கப்பம் பெறுவது, அதே மாதிரி இந்த தமிழர்களை அடக்குவது, முஸ்லிம்களை அடக்குவது அப்படி என்று சொல்லி எல்லாம் இவர் வந்து பல்வேறுபட்ட குற்ற பின்னணியின் பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் என்று சொல்லப்படுகின்றது. இது மாத்திரம் இல்லாமல் சரி, இவ்வளவு காலமும் இவ்வளவு பிரச்சனைகள்ல ஈடுபட்டு கொண்டு வந்த நபரை வந்து எதுக்காக அரசாங்கம் விட்டு வைத்திருந்தது அப்படி ஒன்று ஒரு கேள்வி இருக்குதானே. அப்ப இது வந்து கடந்த ஆட்சியாளர்களினுடைய பின்னணியில் இயங்கிக் கொண்டிருந்த இவர் ஒரு நபர் தான் இவர், அதனால இவர் கைது செய்யப்படவில்லை என்று கூறப்படுகின்றது. இன்னும் ஒரு புறம் பார்த்தால் இப்ப உங்கள் எல்லாருக்குமே தெரியும், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலினுடைய அறிக்கையானது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அறிக்கையில வந்து பல்வேறுபட்டவர்களினுடைய விவரங்கள் உள்ளடக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அப்ப அந்த விவரங்கள் எல்லாம் வெளியிடப்பட்டால், அந்த விவரங்கள் வெளியிடப்படுமாக இருந்தால் பலருக்கு தலையிடி தொடங்கிடும். அப்ப அதனாலதான் இதனுடைய சாட்சியங்கள் ஒவ்வொன்றாக அளித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இதன்படி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு கிழக்கு மாகாணத்தினுடைய முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருக்கக்கூடிய சிவநேசதுரை சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படுகின்ற பிள்ளையான் வந்து கைது செய்யப்பட்டு அதன் பின்னணியில் வந்து அவர் தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு அந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டு வருகின்றது. இந்த நிலையில உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இவர் இப்பொழுது அந்த வாக்கு மூலங்களை வழங்கி இருப்பதன் பின்னணியில் அந்த விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே மாதிரியாகத்தான் இந்த டான் பிரசாத்தும் வந்து இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடன் தொடர்பு பட்டிருக்கின்றார் அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆக இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய அடுத்த ஒரு சாட்சியமாக, அதை நிகழ்த்திய இருக்கக்கூடியவர்களோட சாட்சியமாக இவர் மாறிவிட்டால் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து தலை சுத்தும். அதாவது இந்த ரஜினி இந்த படத்துல சொன்ன மாதிரி என்ன வசி தலை சுத்துதான்ற மாதிரி தலை சுத்தும் தானே, பல மண்டைகள் எல்லாம் உருளும். அப்ப அதுல இருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்காகத்தான் இவ்வாறான கொலை சம்பவங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. உண்மையில நீங்கள் இவருடைய அந்த காணொளிகளை எடுத்து பார்த்தால், அதாவது இந்த டான் பிரியசாத்தினுடைய காணொளிகளை எடுத்து பார்த்தால் எல்லாம் தெரியும் அவர் எவ்வளவு தூரத்துக்கு அந்த இனத்துவேசத்தை கக்கி இருக்கின்றார் என்று விளங்குமாக. மொத்தத்துல எங்களுக்கு விளங்க இல்லை, எங்க நாட்டுல நாங்க தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள் எல்லாரும் இருக்கிறோம் தானே. ஆனா சிங்களவர்கள் வந்து ஒரு புறம் இருந்தாலும் தமிழர்களையும் முஸ்லிம்களையும் அடக்குவதற்காக ஒரு சில இனவாதிகள் தொடர்ந்தும் இவ்வாறான விடயங்களை மேற்கொண்டவாறேதான் இருக்கணும். அந்த அடிப்படையில இப்ப அந்த ஒரு குற்றச்சம்பவம் ஒன்று, அந்த ஒரு விடயம் ஒன்று நடந்திருக்கின்றது. டான் பிரசா பிரியசாத்தை வந்து திட்டமிட்டவாறாக கொலை செய்திருக்கின்றார்கள். இது வந்து முதலாவது கொலை இல்லை, இந்த வருடத்தில் அரங்கேறி இருக்கக்கூடிய, அதாவது பின்னணியில் இருக்கக்கூடிய இது வந்து அரசியல் பழிவாங்கல்களா, அதாவது அரசியலுக்காக செய்யப்படுகின்ற திட்டமிட்ட கொலைகளாகத்தான் பார்க்கப்படுகின்றது என்று சொல்லப்படுகின்றது. அப்ப இறந்தவர் வந்து அவ்வளவு பெரிய மகானா என்று கேட்டால் மகான் எல்லாம் கிடையாதுதான். ஆனால் சாட்சியம் அளிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார், ஒரு சாட்சியம் அளிக்கப்பட்டிருக்கின்றது, அவ்வாறாகத்தான் குறிப்பிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் அனுர அரசாங்கம் தொடர்ச்சியாக இந்த கைது நடவடிக்கைகளை முன்னெடுப்பதில் தீவிரமாக ஆர்வம் காட்டி வருவதனால் இவ்வாறான சாட்சியங்களை அளித்து விட்டால் அதனுடைய தேவைப்பாடு இருக்காது என்று கருதினார்களோ என்னவோ தெரியாது. இது ஒரு விடயம் நாட்டிலே நடைபெற்றிருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இரண்டாவது விடயம், யூடியூபர் கிருஷ்ணா அவர்களுக்கு இன்றைய தினம் மல்லாகம் நீதிமன்றத்திலே வந்து பிணை வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால் இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி அவர் அவருக்கு இன்றைய தினம் வந்து நீதிமன்றத்தில் இந்த வழக்கானது ஒத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி இன்றைய தினம் அவருக்கான அந்த வழக்கு வந்து விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்த பொழுது அவருக்கு இன்றைய தினம் பிணை வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. உண்மையில் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த உதவி செய்கின்ற உதவி திட்டங்கள் மூலமாக பிரபலியமானவர் தான் எஸ் கே கிருஷ்ணா என்கின்ற நபர். இந்த நபர் வந்து பல்வேறுபட்டவர்களுக்கும் இந்த உதவிகள் செய்கின்ற காணொளிகளை வந்து உதவிகள் செய்வதை வந்து வழக்கமாக கொண்டிருந்தார். புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் இவருக்கு பணம் அனுப்பி அதன் மூலமாக இங்கிருக்கக்கூடிய எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு வந்து இவர் உதவிகளை செய்து கொண்டிருந்தார். இதில் பல்வேறுபட்ட ஊழல்கள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு இதன் பின்னணியில் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு குடும்பத்திற்கு அவர் சென்றிருந்த சமயத்தில் அங்கு இடம்பெற்றிருந்த உரையாடல்கள் வந்து சரியான விதத்தில் அமைந்திருக்கவில்லை என்பதனால் அது வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய காணொலியாக போயிருந்தது. ஒரு பெண் பிள்ளையிடம் அவர் பேசிய வார்த்தைகள் வந்து தகாத வார்த்தைகளாகப்பட்டபடியினால் அந்த ஊர் இளைஞர்கள் அவரை பிடித்து பண்டத்தரிப்பு போலீசாரிடம் ஒப்படைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் வழக்கு விசாரணைகள் போய்கொண்டிருந்த நிலையில தான் அவருக்கு எதிராக நீதிமன்றத்துல வந்து அவரை நீதிமன்றத்தில் நாள் வந்து தடுப்பு காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டிருந்தது. அவருடைய வழக்கு இதுவரைக்கும் மூன்று தடவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு பல்வேறுபட்டவர்கள் சட்டத்தரணிகள் ஆஜராகியும் கூட அவருக்கு அந்த பிணை என்பது கிடைக்கப்பெறாமலே இருந்தது. இந்த நிலையில தான் அவருக்கான இந்த பிணை என்பது இன்றைய தினம் கிடைக்கப்பட்டிருப்பதாக உறுதிப்படுத்தக்கூடிய தகவல்கள் வந்து சொல்கின்றன. இந்த அடிப்படையில சொன்னா ஒரு ஒரு கருத்தை நான் வந்து பகிர்ந்து கொள்ள வேணும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க எங்களோட ஊர்கள்ல, இந்த இடது கை கொடுக்கிறது வலது கைக்கு தெரியக்கூடாதோ, இல்ல வலது கை கொடுக்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாதோன்னு சொல்லி சொல்லுவினம் தானே. அதே மாதிரி இப்ப நாங்க யாருக்காவது உதவிகள் செய்ய வெளிக்கிட்டா அதை தனிப்பட்ட ரீதியில செய்துட்டு போக வேண்டும். யாருக்கும் தெரியப்படுத்தியோ அம்பலப்படுத்தியோ நான் உதவி செய்கின்றேன் என்கின்ற மாதிரியாக காண்பிக்க கூடாது என்கின்ற மனநிலையில பலர் இருக்கின்றார்கள். பலர் அவ்வாறாக உதவிகளையும் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எஸ் கே கிருஷ்ணா வந்து தான் வழங்கக்கூடிய உதவிகளை அப்பட்டமாக சமூக வலைதளங்களில் தன்னுடைய வலைதளங்களில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் உரியவர்களின் சம்மதத்துடன் தான் அவர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். ஆக அதுல வந்து தவறுகள் கிடையாது. ஆனா அவர் பேசி இருக்கக்கூடிய ஒரு சில வார்த்தை பிரயோகங்கள் தவறாக இருந்ததன் காரணமாக தான் அவருக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடி ஏற்பட்டது என்பதை வந்து நீங்கள் அனைவரும் அறிந்து கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கும். தொடர்ந்தும் நான் இதை பற்றின காணொலிகளை பதிவேற்றினால் நீங்கள் பலர் வந்து அவருக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். அஹ் கிருஷ்ணா வந்து உங்களுடைய தங்க மகன் என்கின்ற மாதிரியாகவும், சிலர் வந்து அவர் ஊழல்வாதி என்கின்ற மாதிரியாகவும் நீங்கள் பலவாறாக பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். நான் அதை பற்றி எந்த ஒரு குறையும் கூற வரவில்லை. ஆக மொத்தத்தில் இன்றைய தினம் அவருக்கு அந்த பிணை கிடைத்திருக்கின்றது. இதில் பலர் வந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய இருக்கலாம், பலர் வந்து மகிழ்ச்சி அடையாமல் இருக்கலாம். அது அவரவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆக இன்றைய தினம் இந்த செய்தியும் நடந்திருக்கின்றது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இலங்கையிலேயே மிகவும் பேசப்படக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது வந்து நான் சொன்ன மாதிரியாக டான் பிரியசாந்த் அவர்களினுடைய மரணம் தான். இவர் வந்து கொல்லப்பட்டிருப்பது தொடர்பில் அந்த பின்னணியை ஆராய்ந்து வருகின்றார்கள். இதன் பின்னணியிலே ஒரு தந்தை மகனை வந்து கைது செய்ய போவதாகவும் சொல்லி இருக்கின்றார்கள். அவர்கள்தான் இந்த துப்பாக்கி சூட்டுடன் சம்பந்தப்பட்டிருப்பதாக கருதப்படுகின்றார்கள். இது தொடர்பில் போலீசாரும் பல்வேறுபட்ட கோணங்களில் தங்களுடைய விசாரணைகளை முன்னெடுத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு விடயம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக இந்த சபைகள் எல்லாம் வந்து பரபரப்பா ரெடியாகி கொண்டிருக்குது. கட்சிகள் எல்லாம் பரபரப்பா ரெடியாகி கொண்டிருக்கிறோம். இந்த அடிப்படையில் பார்த்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருடன் பல்வேறுபட்டவர்கள் கூட்டணி சேர்ந்து கொள்வதில் வந்து ஆர்வம் காட்டி வருகின்றார்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு தான் தங்களுடைய ஆதரவு என்கின்ற மாதிரியாக வெளிப்படையாக சொல்லி வருகின்றார்கள். ஆக மொத்தத்தில் ஒவ்வொரு கட்சியினரும் தங்கள் தங்களுடைய பிரச்சாரங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது எப்படியோ நீங்கள் இந்த சொல்லுவினம், யார் குத்தியாகினும் அரிசி வந்து மாவாகட்டும் அப்படி என்று சொல்லுவினம். அப்படி இருக்கைக்குள்ள வந்து இதன் மூலமாக தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்குமாக இருந்தால் நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விடயம் தான் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை முடிச்சுக் கொள்றேன். நான் இந்த காணொலியில சில வேளை நான் சுறுசுறுப்பாக இருக்க மாட்டேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில உடல்நல பிரச்சனைகளினால ஆக எனக்கு தெரிந்து கொண்ட விடயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இது இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை நான் முடித்துக் கொள்கின்றேன். நாளைய தினம் நடந்திருக்கக்கூடிய விடயங்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி உறவுகளே.